வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், சினிமா ஜங்கிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சந்தானம் இந்த பெயர் பல வருடங்களாக திரையரங்குகளில் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்த ஒரு அடையாளம். ஹீரோக்களுக்கு நிகராக திரையில் சத்தத்தை அள்ளியவர். ஹீரோ இல்லாம கூட தமிழ் சினிமாவில் படம் ரிலீஸ் ஆகும், ஆனா சந்தானம் இல்லாம ரிலீஸ் ஆகாது. அப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை கோலிவுட்டில் உருவாக்கியவர். ரஜினி, விஜய், அஜித், சூர்யா, தனுஷ் என அத்தனை டாப் ஹீரோக்களோடும் நடித்திருக்கிறார். ஆரம்பத்தில் சிம்புவின் சிபாரிசில் திரையுலகில் கால் வைத்தவர் சந்தானம். குறுகிய காலத்திலேயே நம்பர் ஒன் காமெடி நடிகர் என்ற இடத்தை பிடித்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் இவருக்குள்ளும் ஒரு ஆசை துளிர்விட்டது. அது ஹீரோவாக வேண்டும் என்ற ஆசை. வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். படம் சுமாரான வெற்றி என்றாலும் அதன் பிறகு காமெடிக்கு முழுக்கு போட்டுவிட்டு ஹீரோ சப்ஜெக்டுகளுக்கே மாறினார். தில்லுக்கு துட்டு ஏ ஒன், தில்லுக்கு துட்டு டூ, பாரிஸ் ஜெயராஜ், டிக்கிலோனா என வரிசையாக நடித்துக் கொண்டே போனார். பெரிய ஹிட் அடிக்க வேண்டும், மாஸ் ஹீரோவாக மாற வேண்டும் என நினைத்தார் சந்தானம். ஆனால் அந்த பயணம் அவருக்கு அவ்வளவு சுலபமாக அமையவில்லை. ஐந்து படங்கள் நடித்தால் அதில் ஒன்றுதான் சுமாரான வெற்றியை கொடுத்தது. கடைசியாக வெளியான டிடி நெக்ஸ்ட் லெவல் கூட அவர் எதிர்பார்த்த மெகா ஹிட்டை கொடுக்கவில்லை. இருந்தாலும் சளைக்காத சந்தானம் எப்படியாவது ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்ற தீர்மானத்துடன் ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஓட்டத்தின் அடுத்த கட்டமாக இப்போது அவர் ஒரு கிரைம் த்ரில்லர் களத்தில் இறங்கியிருக்கிறார். இதற்காக பிரபல எழுத்தாளர் ராஜேஷ்குமாரை நேரில் சந்தித்து கதை விவாதம் செய்திருக்கிறார் சந்தானம். இது குறித்து ராஜேஷ்குமார் தனது முகநூல் பக்கத்தில் ஒரு சுவாரஸ்யமான பதிவை வெளியிட்டுள்ளார். ஒரு நாள் போன் கால் வந்தது. மறுமுனையில் பேசிய குரலை கேட்டதுமே எனக்கு புரிந்துவிட்டது. சார், என் அடுத்த படத்தில உங்க பங்களிப்பு வேணும். ஒரு கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்ட். நான் கோயம்புத்தூர் வந்து உங்க கூட ரெண்டு நாள் தங்கி கதை விவாதம் பண்ணணும் என கேட்டார்.
சொன்னபடியே வந்து கதை விவாதம் நல்லபடியாக முடிந்தது. கேமராவுக்கு போஸ் கொடுத்த தருணம் இது. இப்படி சந்தானத்துடனான புகைப்படத்தையும் அவர் பகிர்ந்துள்ளார். பின்குறிப்பில் ஒரு சஸ்பென்ஸையும் உடைத்திருக்கிறார் ராஜேஷ்குமார். படத்தின் தலைப்பு அநேகமாக தில்லுக்கு துட்டு த்ரீ என்று நினைக்கிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். அப்படியானால் இந்த கிரைம் த்ரில்லர் கதை தில்லுக்கு துட்டு வரிசையின் அடுத்த பாகமாக இருக்குமா? இல்லை ராஜேஷ்குமார் எழுதிய ஒரு தனி கிரைம் கதையா? இந்த புதிய கூட்டணியை பற்றிய கூடுதல் தகவல்கள் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தானம் முதல் முறையாக சீரியஸான கிரைம் த்ரில்லர் ஜானரில் இறங்குவது அவரது ரசிகர்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ். இந்த புதிய முயற்சி பற்றி உங்களுடைய கருத்து என்ன? சந்தானம் கிரைம் த்ரில்லர் ஹீரோவாக மாஸ் காட்டுவாரா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சினிமா ஜங்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.